தான் அவமானப்பட்டதை நினைத்து இத்தனை நேரம் வருத்தத்தில் இருந்த விஜய் மனது இப்பொழுது கோபத்தில் கொதித்து எழ ஆரம்பித்தது. இந்த கண்ணன் இருக்கிற தைரியத்துல இந்த விக்ரமும் சுரபியும் என்னை இன்சல்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் நாளைக்கு நடக்க போற அந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல நிச்சயமா தனியா தானே வந்து கலந்துக்கணும், அங்க இவங்களை நான் பாத்துக்கிறேன் என்று கோபத்தோடு சொன்னவாறு தனது போனை எடுத்து யாருக்கோ கால் செய்தான். தன் குடும்பத்தில் உள்ள ஒரு சிலரால் கண்ணனை நிச்சயமாக எதிர்க்க முடியும் என்பது விஜய்க்கு நன்றாகவே தெரியும். அவர்கள் மூலமாகத்தான் அவன் விக்ரமையும் சுரபியையும் தாக்குவதற்கு தயாரானான். சுரபி போன்ற அழகான பெண்களை கண்டால் நிச்சயம் அவர்கள் விடவே மாட்டார்கள். அதே சமயம் அவர்கள் விக்ரமுடனும் சண்டையிட தயாராக இருப்பார்கள் என்று நினைத்தவன் தன்னுடைய கசினுக்கு கால் செய்து அவர்கள் மூலம் விக்ரமையும் சுரபியையும் பழிவாங்க திட்டம் தீட்டினான். மறுபுறம் கண்ணன் வழிகாட்ட அவன் பின்னாலேயே சென்ற விக்ரமும் சுரபியும் பன்னெண்டாவது புளோரில் இருந்த ஏசி ரூமிற்குள் செல்கின்றனர். அந்த இடம் பார்ப்பவர்கள் கண்களை கவரும் வகையில் அத்தனை அழகாகவும் மிகவும் ஆடம்பரமாகவும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. அங்கு இருந்த சுவர்கள் அனைத்துமே தங்கம் மற்றும் மரகதங்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தன. அதே சமயம் காரிடாரில் பாடிகார்ட்ஸ் வரிசையாக நின்று கொண்டிருந்தனர். விக்ரமும் கண்ணனும் வருவதை பார்த்தவர்கள் மரியாதையுடன் அவர்களுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு அவர்கள் உள்ளே செல்ல வழிவிட்டனர். இதையெல்லாம் பார்த்தவாறு அவர்கள் பின்னால் வந்த சுரபியின் முகபாவம் மிகவும் ஆர்வமாக மாறியது. அந்த இடத்தில் உள்ள அலங்காரங்களை எல்லாம் பார்த்தவள் நிச்சயம் இந்த இடத்தில் மிகப்பெரிய விஐபி ஒருவர் மட்டும்தான் தங்க முடியும் என்பதை உணர்ந்தாள். விக்ரமின் பின்னணி தெரியவில்லை என்றாலும் பம்பாயில் அவன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக விளங்குகிறான். தாஜ் ஹோட்டலை பற்றி நாம் சொல்ல வேண்டுமா என்ன? அந்த அளவிற்கு மிகவும் பாப்புலரான இந்த தாஜ் ஹோட்டலில் விக்ரமிற்கு இத்தனை பெரிய மரியாதை கிடைத்ததை நினைத்து அவள் மிகவும் வியந்து போயிருந்தாள். அவர்களின் வருகைக்காக காத்திருந்த அபினவ் விக்ரமை பார்த்ததும் மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்று அவனை வரவேற்றார். அபினவை பார்த்து சிரித்த விக்ரம் சுரபி பக்கம் திரும்பி, சுரபி, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ கொஞ்சம் வெயிட் பண்றியா என்று அவன் கேட்க, ஓகே விக்ரம் என்று சொல்லி தலையசைத்த சுரபி அங்கிருந்து சோஃபாவில் சென்று அமர்ந்தாள். இந்த விக்ரம் அப்படி இவர் கூட ரொம்ப முக்கியமான என்ன விஷயம் பேச போறான் என்று யோசித்தவாறு கன்னத்தில் கை வைத்து அமர்ந்தவள் தன் ஆள்காட்டி விரலை கன்னத்தில் தட்டியவாறு யோசிக்க ஆரம்பித்தாள். அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கண்ணன் இரண்டு வெயிட்டர்களுடன் அவள் முன் வந்தான். வெயிட்டர் ஒருவன் ஒரு வண்டியை தள்ளி சுரபியின் முன் வைத்தான். அந்த வண்டி மேஜையில் விதவிதமான தின்பண்டங்கள், சூப்கள், பழங்கள் என அடுக்கப்பட்டு இருந்தது. அதையெல்லாம் பார்த்த சுரபியின் கண்கள் ஆசையில் மின்ன ஆரம்பித்தது. காரணம், அவளுக்கு அத்தனை பசி. கீழே விஜய் மற்றும் கீர்த்தியுடன் நடந்த பிரச்சனையால் அவள் தனக்கு இருந்த பசியை மறந்து போயிருந்தாள். ஆனால் இப்பொழுது தனக்கு முன்னால் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பலவிதமான உணவு வகைகளை பார்த்ததும் அவளது பசி மீண்டும் தொற்றிக்கொண்டது. உடனே அதையெல்லாம் எடுத்து ருசி பார்க்க வேண்டும் என அவளது நாவு துடிக்க ஆரம்பித்தது. தான் கேட்காமலேயே தனக்கான இதையெல்லாம் கொண்டு வந்த கண்ணனை நன்றி உணர்வோடு பார்த்தாள் சுரபி.
கண்ணன் மரியாதையுடன் அவளிடம், மிஸ்ஸஸ் விக்ரம் ப்ளீஸ் டின்னர் சாப்பிடுங்க, welcome to Taj hotel என்றான். தனக்கு முன்னால் இருக்கும் சுரபி விக்ரமின் மனைவி என்பதை தெரிந்து வைத்திருந்தவன் அவளிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொண்டான். தனக்கு யாராவது மரியாதை கொடுத்தால் அப்பொழுது வரும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. காற்றில் மிதப்பதை போல் உணர்வோம். சுரபியும் அப்பொழுது அதே போல்தான் உணர்ந்தாள். அவள் முன் மேஜையை சுற்றி சுமார் இருபது வகையான உணவுகள் இருந்தது. அந்த உணவுகள் மிகவும் சுகாதாரமான உணவாக இருந்தது. விலை உயர்ந்த உணவாகவும் இருந்தது. பார்ப்பதற்கு அது மிகவும் ஆடம்பரமாக தெரிந்தது. ஹோட்டல் மெனு கார்டின் விலைப்படி அங்கிருந்த உணவுகள் சுமார் பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். ஓகே மிஸ்டர் கண்ணன், நீங்களும் என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்ம ரெண்டு பேருமே டின்னர் சாப்பிடலாம் என்று பணிவாக சொன்னாள் சுரபி. ப்ளீஸ் மேடம், நான் இந்த மாதிரி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. I am so sorry, என்னால் உங்கள் கூட சேர்ந்து டின்னர் சாப்பிட முடியாது. Because உங்களுக்கு ஈக்குவலான ஆள் நான் கிடையாது. நீங்கள் சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு தேவையான பணிவிடைகளை பண்ணுறேன். ஆல்சோ இது உங்கள் வீடு மாதிரி. Because இந்த தாஜ் ஹோட்டல் விக்ரம் சாரோட சொத்து தான். ஸோ கூச்சப்படாமல் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க என்று கண்ணன் மெல்லிய புன்னகையுடன் சொன்னான். அவன் பேசிய வார்த்தைகளால் சுரபியின் கண்களிலும் மனதிலும் ஏதோ மின்னல் தோன்றியது போன்று இருந்தது. அவளால் விக்ரமின் பின்புறத்தை பற்றி யோசிப்பதை நிறுத்தவே முடியவில்லை. என்னது, இந்த தாஜ் ஹோட்டல் விக்ரமுக்கு சொந்தமானதா? பாம்பேல இருக்கிற சக்தி வாய்ந்த கண்ணன் விக்ரம் கீழே வேலை பார்க்குறாரா? விக்ரமோட உண்மையான அடையாளம் தான் என்ன? அதை நான் இம்மீடியட்டா தெரிஞ்சுக்கணும் என்று நினைத்தாள் சுரபி. மீண்டும் ஆச்சரியத்துடன் சுற்றியும் முற்றியும் பார்த்தவள், நான் விக்ரம் கூட வந்ததுனால விக்ரமுக்கு இவ்வளவு நேரம் பணிவிடை பண்ணின இந்த கண்ணன் இப்போ எனக்கும் பண்றாரு. இவர் என்கிட்ட கனிவா நடந்துக்கிறதையும் விக்ரம் கிட்ட பணிவா பேசுறதையும் பார்த்தா நிச்சயமா கண்ணனுக்கு விக்ரம் பத்தின லைஃப் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இவர்கிட்ட கேட்டு பார்க்கலாமா? கண்டிப்பா ஏதாவது ஒரு பதில் நமக்கு கிடைக்கும் என்று மனதிற்குள் யோசித்தவள் கண்ணனிடம், மிஸ்டர் கண்ணன், உங்களுக்கு விக்ரமோட ஃபுல் லைஃப் பத்தி ஏதாவது தெரியுமா? எனக்கு இன்னும் அவரோட லைஃப்பை நினைச்சு கன்ஃபியூஸாக தான் இருக்குது. என்கிட்ட விக்ரம் டோட்டலாக வேற மாதிரி இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் எல்லாரும் இந்த அளவுக்கு அவருக்கு மரியாதை தரதை பார்த்தா விக்ரமோட லைஃப் பின்னாடி வேற ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னு என்கிட்ட சொல்றீங்களா என்று கேட்டாள். தன்னிடம் அவள் இப்படி கேட்கவும் கண்ணன் தயங்கினான். சுரபி தன்னிடம் இப்படி ஒரு கேள்வியை கேட்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு விக்ரம் சாரோட ஃபுல் லைஃப் பத்தி எதுவுமே தெரியாது. ஆதித்யா குடும்பத்தை சேர்ந்த விக்ரம் ஆதித்யான்ற ஒரு விஷயம் தான் எனக்கு தெரியும். பட் இந்த சீக்ரெட் நான் அவ்வளவு சீக்கிரமா வெளிப்படையா யார்கிட்டையும் சொல்ல முடியாது. இது எனக்கு என்னுடைய பாஸ் அபி சார் போட்ட உத்தரவு. என்னை விட அபி சாருக்கு தான் விக்ரம் சாரை பத்தின உண்மை எல்லாமே தெரியும்.
எனக்கு அவரை பற்றி எந்த ஒரு விஷயமும் கம்ப்ளீட்டாக தெரியாது. ஸோ இன்கம்ப்ளீட்டாக எந்த ஒரு விஷயத்தையும் நான் பேச முடியாது என்று சுரபியிடம் சொல்ல நினைத்தான் கண்ணன். ஆனால் அவளிடம் அவன் மீது இருக்கும் மரியாதையால் இதை பற்றி பேச துணியவில்லை. மிஸ்ஸஸ் விக்ரம், உங்களுக்கு வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க என்று டாபிக்கை மாற்றும் விதமாக சிரித்து கொண்டே பேசினான் கண்ணன். அவன் பேசியதை வைத்து சுரபி விஷயத்தை புரிந்து கொண்டு கொஞ்சம் சிரித்தாள். ஸ்நாக்ஸ் எடுத்து டீ குடித்துவிட்டு கன்னத்தின் கீழ் கையை வைத்து விரலால் கன்னத்தில் தட்டி யோசித்தாள். மறுபுறம் விக்ரம் அபி இருந்த ரூமிற்குள் சென்றான். கோல்டன் சேரில் விக்ரம் அமர்ந்திருக்க அபினவ் பணிவுடன் அவன் முன் எதிரே இருந்த சேரில் அமர்ந்திருந்தான். விக்ரம் அவனிடம் என்ன சொல்வான் என்று காத்து கொண்டிருந்ததை போல் இருந்தது அவன் முகம். அபி அண்ணா, நான் போன்ல சொன்ன விஷயம் எவ்வளவு தூரம் ப்ராசஸ் ஆகியிருக்குது என்று விக்ரம் நேரடியாக கேட்டான். இம்முறை அபியை சந்திக்க விக்ரம் வந்ததற்கு இதுதான் முக்கிய பிரச்சனை. விக்ரமின் கேள்வியை பற்றி சிறிது நேரம் யோசித்த அபினவ், விக்ரம், நீ கேட்டவனுக்கும் சென்னையில் இருக்கிற ரொம்ப பெரிய பணக்காரரான வேதாந்துக்கும் இடையில பிரிக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு போல. சென்னைக்கு பாதி அவங்க தான் சொந்தக்காரங்களா இருக்காங்க. அரசியல்வாதிகளால கூட அவங்கள அட்டாக் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அங்க அவங்களோட ஆட்சி இருக்கு என்று அவன் சொன்னான். விக்ரம் டீயை குடித்துக்கொண்டே அபி சொல்வதை கேட்டு மேஜையின் மீது விரல் வைத்து தாளம் போட ஆரம்பித்தான். அபினவ் சொன்ன பதிலை யோசித்தவனுக்கு எங்கோ சென்று ஒளிந்திருக்கும் ரெட்டி குடும்பம் திடீரென ஞாபகத்திற்கு வந்து சென்றது. வேதாந்த் இந்தியாவிலேயே இருக்கிற டாப் மோஸ்ட் ஆளுங்கள்ல ஒரு ஆளு தான் இவங்களோட குடும்பம். அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமானது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இவங்க குடும்பம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானதும் கூட. இந்த வேதாந்துக்கும் நீங்க சொன்ன அந்த ஆளுக்கும் என்ன ரகசிய தொழில் இருக்கு அப்படின்னு எனக்கு சுத்தமா புரியல என்று சொன்னான் அபினவ். அதை பற்றி விக்ரம் சிறிது நேரம் யோசித்தான். இப்போ வேதாந்த் எங்க என்று கேட்டான். சாரி விக்ரம், அவனை பத்தி எனக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல என்று சொன்னான் அபினவ். விக்ரம் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக எதையோ யோசிக்க ஆரம்பித்தான். சிறிது நேரம் கழித்து மெல்ல கண்களை திறந்த விக்ரம், ஓகே, நான் அங்கே தானே இருக்கேன், அதை என்கிட்ட விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னான். அவன் அதை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அபினவின் போனில் மெசேஜ் வந்திருப்பதற்கான நோட்டிபிகேஷன் ஒன்று வர அதை எடுத்து பார்த்தான். உடனே அவன் விக்ரமிடம், விக்ரம், எனக்கு இப்பதான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நான் அனுப்பின ஆளுங்க தான் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இவ்வளவு நேரமா நம்ம யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோமோ அந்த வேதாந்த் நேஷனல் அசம்பிளியில கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. அவரை சுத்தி நிறைய பாடி கார்ட்ஸ் இருக்காங்க. உண்மையாவே அவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளுங்களா இருக்காங்களாம். வேதாந்த் மினிஸ்டரோட ஏதோ ஒரு விவாதத்துல இருக்கிறாராம். ஆனா அது என்னன்னு தெரியல. இதுதான் இப்ப வர நமக்கு வந்திருக்கிற அவரை பத்தின இன்ஃபர்மேஷன் என்று சொன்னான் அபி. ஓகே, அடுத்து நடக்க வேண்டியதை பாருங்க, ஏதாவது பிரச்சனைனா நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னான் விக்ரம். ஓகே விக்ரம் என்று பணிவுடன் தலையசைத்தான் அபினவ். அபினவின் கண்களுக்கு விக்ரம் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை போல் தெரிந்தான். இப்பொழுது விக்ரம் எடுத்து நடத்தும் காரியங்கள் அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது அவன் தமிழ்நாட்டிற்கே தலைவனாக உள்ளான். அது மட்டும் இல்லாது லத்தீன் குடும்பத்தை தனது கண்ட்ரோலுக்கு கீழ் கொண்டு வந்து வெளிநாடுகளிலும் தனது கால் தடத்தை பதித்துள்ளான். பாம்பேயும் இப்பொழுது மொத்தமாக அவன் கண்ட்ரோலுக்கு மாறும் நிலையில்தான் உள்ளது. கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது என்று சொல்லலாம். கூடிய சீக்கிரத்தில் இந்தியா மற்றும் அனைத்து கண்ட்ரிகளையும் தன் கைவசம் கொண்டு வந்து அவனை இந்த உலகிற்கு ராஜாவாகவும் மாற்றுவான் என்பது போன்ற உணர்வு அபினவுக்கு அவன் மனதிற்குள் தோன்றியது. விக்ரம், கம்பெனி ஹெட் குவார்ட்டர்ஸை நீ விசிட் பண்ண போகலையா என்று அபினவ் கேட்டான். ஏனென்றால் அபினவ் தான் கடந்த சில மாதங்களாக ஆதித்யா இண்டஸ்ட்ரீஸை கவனித்து வருகிறான். விக்ரம் வந்து அந்த இடங்களை ஒரு முறை விசிட் செய்தால் நன்றாக இருக்கும் என அவன் நினைத்தான். <laughs> அதுக்கு அவசியமே இல்லை அபி அண்ணா. ஆதித்யா இண்டஸ்ட்ரீஸை நீங்கள் நல்லபடியாக பார்த்துப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நானும் தேவையில்லாமல் அங்கே வந்து என்னோட டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இப்போ இருக்கிற இந்த ப்ராப்ளத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக ஒரு நாள் அங்கே வந்து நான் பார்க்குறேன் என்று விக்ரம் சொன்னான். ஓகே விக்ரம் என்று அபினவ் மிக தீவிரமாகவும் அதே சமயம் சந்தோஷமாகவும் சொன்னான். காரணம், விக்ரம் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை அவன் மனதளவில் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பாம்பே சிட்டியில் உள்ள விக்ரம் தொழில்துறையின் மொத்த செலவு மதிப்பு ட்ரில்லியன்கள். ஆனால் அவன் அதை பற்றி சிறிதளவு கூட யோசிக்கவே இல்லை. அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக எந்தவித தயக்கமும் இல்லாமல் அபினவின் கையில் ஒப்படைத்து விட்டான். விக்ரமின் மனதிற்குள் தனக்கு இருக்கும் இடத்தை பற்றி நினைத்த அபினவுக்கு சந்தோஷம் இருக்காதா பின்ன? விக்ரம், நான் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். Malhotra family, Bhupathi family and Vinda family, இவங்க எல்லாருமே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுங்க. இந்த பாம்பே சிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே உங்க கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. தானாவே முன் வந்து தான் அவங்க இதை என்கிட்ட சொன்னாங்க என்று சொன்னான் அபி. போன முறை விக்ரம் பாம்பேக்கு வந்திருந்த பொழுது ரெட்டி குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக காணாமல் போக செய்திருந்தான். அப்பொழுது ஒரு சிலர் மட்டுமே அவனை பார்த்து இருந்தனர். அதன் பிறகு அவனை யாரும் பார்க்கவில்லை. அவன் ரெட்டி குடும்பத்தை காணாமல் போக செய்த செய்தி மட்டும் ஒட்டுமொத்த பாம்பேவையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவர்கள் காணாமல் போனதற்கும் விக்ரம் ஆதித்யா தான் காரணம் என்பதை தெரிந்து கொண்டவர்கள் இப்பொழுது அனைவரும் அவனுடன் இணைந்து பணியாற்ற விரும்பினார்கள். நாம என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு நாம என்ன பதில் சொல்லலாம் மிஸ்டர் விக்ரம்? இந்த விஷயத்துல எல்லாம் நீங்க அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை அபினவ். ஒருவேளை உங்களுக்கு அவங்களோட பார்ட்னர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம பண்ணலாம். நான் அதுக்கு எந்த ஒரு தடங்களும் சொல்லவே மாட்டேன், புரிஞ்சதா என்று அவன் சிரித்து கொண்டே சொன்னான். அதன் பின் அபினவிடம் ஏதேதோ சிறிது நேரம் பேசிவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தான். அங்கே வெளியே சுரபி சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். அவனிடம் அவனை பற்றிய உண்மையை கேட்போமா, தன்னிடம் சொல்வானா? இத்தனை நாள் தன்னிடம் அவனை பற்றிய உண்மையை சொல்லாதவன் இப்பொழுது கேட்டால் சொல்லிவிடுவானா என்று யோசித்தவளின் மனதில் பலவித குழப்ப ரேகைகள் ஓட ஆரம்பித்தது. ஆனால் இன்று எப்படியாவது அவனை பற்றிய அனைத்து உண்மையையும் நிச்சயம் தெரிந்தே ஆக வேண்டும் என்று ஒரு முடிவில் இருந்தாள் சுரபி.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.